ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆச்சு அப்படின்னா கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, குழந்தை பிறந்தாச்சா? இது ஏன் அப்படின்னா சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த குழந்தையுடைய சிரிச்ச முகம் பார்க்கறதுக்கு எல்லோருமே ஆவலாக ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. ரா ராவணன் வந்து சீதையை வந்து அபகரித்து எடுத்துகிட்டு போகும்பொழுது சண்டை போர் புரிந்த ஜடாயு, ராவணன் கூட ஜடாயு வந்து தன்னுடைய ரெக்கையை இழந்து கீழே விழுந்த இடம் தான் இந்த திருப்புட்குழி. கணவனும் மனைவியா உங்களுக்கு வந்து பத்து வருஷமாக குழந்தை இல்லை, இருபது வருஷமாக குழந்தை இல்லை, அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட வேணாம். எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, எத்தனை ஃபெர்டிலிட்டி கிளினிக் நீங்கள் ஏறி இறங்கியிருந்தாலும் சரி, ஆனால் உங்களுக்கு ஆசை, உங்களுக்கு தேவை, குழந்தை எனக்கு அவசியம் வேணும்னு நீங்கள் நினச்சிட்டீங்க, உங்களுக்கு கடவுள் அதை பெருமாள் விஜயராகவ பெருமாளும் மரகதவல்லி தாயாரும் நிச்சயமாக கொடுக்கறதுக்கு காத்துன்னு இருக்கா. பித்ரு அப்படின்னாலே வந்து அது வந்து சூரியன் சம்மந்தப்பட்டது, பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அது வந்து உங்களுக்கு உடனடியாக அந்த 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 நாள் உங்களுக்கு வந்து அமையணும் அப்படின்னு, அந்த குழந்தை பேர் அப்படி அமையணும் அப்படின்னா அமாவாசையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நாம் இருவர் நமக்கிருவர் அப்படின்னு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு ஆச்சு. நாம் இருவர் நமக்கேன் இன்னொருவர் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைய மக்கள் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. தெருவுக்கு தெரு பாத்தீங்கன்னாக்கா ஃபர்டிலிட்டி கிளினிக் அப்படிங்கிறது அதிக அளவுல ஆகிட்டே இருக்கு. அன்றெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தம்பதிகளுக்கு பத்து பிள்ளைகள் பன்னிரெண்டு பிள்ளைகள் அப்படின்னு பிறந்தாங்க. ஆனா இன்று ஒன்றே என்பது அரிதாகி இருக்குங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன? இதற்கு உரித்தான ஆலயம் என்ன? குழந்தை என்பதே ஒரு வரம் தானே, அந்த வரம் கிடைக்க செய்ய வழி என்ன? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திரு பிச்சுமணி சம்பத் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் மேடம். அடியார்கள் வாழ, ரங்கன் நகர் வாழ, சிரகோப்பந்தன் தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே.
சார், பொதுவாகவே சொல்லுவாங்க, குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க சார். குழந்தை அப்படிங்கிறதே ஒரு அழகு, ஒரு வரம் தான் இல்லைங்களா? அந்த வரம் நிறைய பேருக்கு வந்து காணல் நீராக இருக்கு, கிடைக்கவே மாட்டேங்குது இன்றைய சூழ்நிலையில. இதற்கு காரணம் என்ன, தீர்வும் என்ன சார்?
நிச்சயமா மேடம். குழந்தை பேர் அப்படின்றது இன்றைக்கி மிகப்பெரிய செல்வத்தில் சிறந்த செல்வம் குழந்தை செல்வம் தான். நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், எல்லாருமே திருப்பி சந்திக்கிறாங்க அப்படின்னும்பொழுது அவங்க கேட்கக்கூடிய முதல் கேள்வி எவ்வளோ குழந்தை, எத்தனை பசங்க, என்ன அப்படின்றது தான். அதனால் முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த ஒரு விஷயம் அப்படின்னா செல்வத்தில் மிகச்சிறந்த செல்வம் குழந்தை செல்வம். இன்றைக்கி அது வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ரெண்டாவது முக்கியமானது வாஸ்து சாஸ்திரம், அந்த வீடு அப்படின்ற ஒரு விஷயம். அன்னைக்கு எல்லாருமே வந்து மினிமம் ஒரு ஏக்கரா இல்லை ஒரு அரை ஏக்கரா அப்படின்ற ஒரு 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 அளவில் வந்து வீடு கட்டி வாழ்ந்தோம். இன்றைக்கி எல்லாமே சுருங்கி போச்சு. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு கம்மியாகி அதுக்கும் உள்ள ஃப்ளாட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதில் வந்து மாடியில் ஒரு வீடு, கீழே ஒரு வீடு, அதுலேயும் தரையில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா அதையே வந்து ரெண்டு பாகமாக பிரித்து நாலு பாகமாக பிரித்து ரொம்ப சிக்கனமாக வாழ ஆரம்பிச்சு விட்டோம். என்னுடைய லைஃப் ஸ்டைல் இன்றைக்கி இருக்க டே அண்ட் ஏஜ் அது மாதிரி இருக்கிறதால இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம எல்லாருமே அதாவது சிட்டியும் இல்லை, டூ டயர் சிட்டியாக இருந்தாலும் சரி, அது இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே அந்த மாதிரியான வாழ்க்கை அப்படின்றது இருக்குது. குழந்தை பேர் அப்படின்றது வந்து நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி மிகப்பெரிய செல்வம் அது. ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆச்சு அப்படின்னா கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, குழந்தை பிறந்தாச்சா? இது ஏன் அப்படின்னா சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த குழந்தையுடைய சிரிச்ச முகம் பார்க்கறதுக்கு எல்லோருமே ஆவலாக ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அது தன்னுடைய தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், அத்தை மாமா எல்லாருக்குமே அந்த குழந்தை செல்வம் அப்படின்றது எதிர்பார்க்கறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த இன்னி இன்னைக்கு வந்து அதுக்காக எல்லாருமே ஏறாத கிளினிக் கிடையாது, செய்யாத மாற்றங்கள் கிடையாது, ஜோதிடர்கள் போய் வாஸ்து எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் நம் முன்னோர்கள் நமக்காக வழி வகுத்து வச்சிருக்க ஒரு விஷயம் அப்படின்றது கோயில். நீங்கள் எவ்வளோ கோயிலுக்கு போயிடலாம், எவ்வளோ மாற்றங்கள் செஞ்சுருக்கலாம். ஆனால் பட் இந்த கோயில் காஞ்சிபுரம் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பாலுச்செட்டி சத்திரம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இந்த வைணவ கோயில் நீங்கள் அவசியம் போய் கால் மிதியடித்து வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கோயில் நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய தாயார் மரகதவல்லி தாயாரும் சமயத்தை விஜயராகவ பெருமாளும் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேரை அவசியம் கொடுப்பாங்க.
சார், பொதுவாகவே வந்து திருக்கருகாவூர் தானே சார் குழந்தை அப்படின்னாலே வந்து திருக்கருகாவூர் தான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க வேற ஒரு கோவில் சொல்றீங்களே, அது என்ன சார் அவ்வளோ ஸ்பெஷல்?
அவசியம் திருக்கருகாவூர் அதனுடைய ஸ்பெஷாலிட்டி நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து குழந்தை பேருக்கு மிகச்சிறந்த கோயில் அது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பட் இந்த கோயில் இந்த கோயிலுடைய ஸ்பெஷாலிட்டி வாஸ்துட்டிக்கலாகவும் சரி புராண ரீதியாகவும் சரி பார்த்தீங்க அப்படின்னா திருப்பட்குழி, திரு அப்படின்னா மரியாதை, ஸ்ரீ அப்படின்றது பொருள், புட் அப்படின்னா புல், குழி அப்படின்றது பள்ளம். அந்த காலத்தில் அதாவது ராமாயண காலத்தில் ரா ராவணன் வந்து சீதையை வந்து அபகரித்து எடுத்துகிட்டு போகும்பொழுது சண்டை போர் புரிந்த ஜடாயு, ராவணன் கூட ஜடாயு வந்து தன்னுடைய ரெக்கையை இழந்து கீழே விழுந்த இடம் தான் இந்த திருப்புட்குழி. விழுந்த உடனே அவர் வந்து வேண்டிட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஈம காரியங்கள் பண்ணணும் அப்படின்னா சாட்சாத் ராமரே வந்து எனக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது வேண்டினது. அதே போல் ராமர் வந்து இந்த இந்த இடத்துக்கு வந்து ஜடாயு தன்னுடைய இடதுகால் மடியில் வச்சிருந்து ஈம காரியங்கள் பண்ணி மோட்சத்தை கொடுத்ததா ஐதீகம். இன்றைக்கும் போனீங்க அப்படின்னா ஜடாயுக்கு அந்த கோயிலில் புஷ்கரணி, அந்த புஷ்கரணி பேரே வந்து ஜடாயு புஷ்கரணி தான். அது எதிர்க்க ஜடாயுக்கு தனி சன்னதி உண்டு. அந்த சன்னதியை வேண்டிண்டு இந்த கோயிலுடைய ஸ்பெஷாலிட்டி வாஸ்துட்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் கோயில் அப்படின்னு எடுத்துட்டாலே தாயாருக்கு தனி சன்னதி உண்டு. ஒன்று ரெண்டு கோயிலில் வந்து தாயார் உள்ளே இருப்பாள். பட் இந்த கோயிலில் தென் எல்லா கோயில்லையுமே தென்மேற்கில் தான் பிரதானமாக தாயார் இருக்கிறது விசேஷம். அதுவும் வடமேற்கில் ஆண்டாள் இருப்பாள். பட் ஆனால் இந்த கோயிலில் வடமேற்கில் தாயாரும், அதாவது மரகதவல்லி தாயார் வடமேற்குலையும் தென்மேற்கில் வந்து ஆண்டாள் இருக்கிறது நம்ம கண்கூட பார்க்க முடியும். அதையும் விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஈம காரியங்கள் ராமர் பண்ணும்பொழுது கூட வந்து சீதை இருக்கும்பொழுது அந்த அனல், அந்த உஷ்ணம் தாங்க முடியாமல் தாயார் வந்து ஸ்ரீதேவி தாயார் வந்து கொஞ்சம் தன் தலையை எடுத்துட்டதா ஐதீகம். அந்த இன்னைக்கு பின்னாடி தள்ளிண்டு இருக்கிறதா நடந்த காரியம்.
பின்னாடி தள்ளிக்கிட்டதா?
இன்றைக்கும் அந்த கோயிலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீதேவி தாயார் இடது பக்கமும் பூதேவி இந்த பக்கமும் வலது பக்கமும் இருந்து தாயாருடைய சிலை வந்து கொஞ்சம் பின் தலையை வந்து சாய்ச்சின்னு இருப்பாள். இது கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஜடாயுக்கு இங்கே தான் வந்து மோட்சம் கிடைச்சதா ஐதீகம். வடமேற்கில் தாயார் வேறு எந்த கோயிலையுமே கிடையாது, இந்த கோயிலில் தான் உண்டு. இந்த கோயில் அப்படி என்ன பண்ணுறா அப்படின்னா,
நிச்சயமா சார். அதாவது மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொன்னா ஒத்துக்கலாம். ஆனா குழந்தைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்க வந்தேன் சார். எஸ் சார்.
நிச்சயமாக வாஸ்தட்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னாலே ஒவ்வொரு வீட்லேயும் இந்த இந்த குழந்தை பேர் அப்படின்றது தள்ளி போகிறது அப்படின்னா அது வந்து தென்மேற் தென்கிழக்கும் வடமேற்கும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு கோயிலும் சம்மந்தப்பட்டு தான் இருக்கும். அந்த உகந்த கோயிலுக்கு நம்ம எப்போது கரெக்டாக நம்ம நம்மளுடைய நேரம் காலம் தகுந்து நம்ம போகிறோமோ, இல்லை யாராவது ஒரு கன்சல்டண்ட்டோ இல்லை நமக்கு தெரிந்த உறவினர்களோ யாராவது சொல்லி நம்ம அந்த தெய்வாதீனமாக நமக்கு நல்ல டைம் நடக்கும்போது நம்ம போகிறோமோ அந்த வரம் அப்படின்றது நமக்கு கிட்டும். இந்த கோயிலில் நான் சொன்ன மாதிரி தென்மேற்கில் வந்து ஆண்டாளும் வடமேற்கில் தாயாரும், அந்த கோயில் நீங்கள் போய் பார்த்தா தான் அதனுடைய அமைப்பு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக புரியும். இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னா, அப்படி குழந்தை வரத்துக்கு அப்படின்னா இங்கே நீங்கள் எப்படி போகணுன்னா, கணவனும் மனைவியாக உங்களுக்கு வந்து பத்து வருஷமாக குழந்தை இல்லை, இருபது வருஷமாக குழந்தை இல்லை, அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட வேணாம். எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, எத்தனை ஃபெர்டிலிட்டி கிளினிக் நீங்கள் ஏறி இறங்கியிருந்தாலும் சரி, ஆனால் உங்களுக்கு ஆசை, உங்களுக்கு தேவை, குழந்தை எனக்கு அவசியம் வேணும்னு நீங்கள் நினச்சிட்டீங்க, உங்களுக்கு கடவுள் அதை பெருமாள் விஜயராகவ பெருமாளும் மரகதவல்லி தாயாரும் நிச்சயமாக கொடுக்கறதுக்கு காத்துட்டுருக்கா. அந்த கோயிலுக்கு அமாவாசை அன்னைக்கு அந்த நாளில் போய் நீங்கள் அமாவாசையில் போக முடியலனா கூட தவறில்லை, ஆனால் பட் ஒரு நாள் அவசியம் போங்க. அங்கே போயிட்டு அந்த ஜடாயு புஷ்கரணியில் குளிச்சுட்டு அங்கே மடப்பள்ளியில் கொடுக்கக்கூடிய வறுத்த பயிர், அந்த வறுத்த பயிரை அவங்களே கொடுப்பாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த மடப்பள்ளியில் வறுத்த பயிரை வந்து நீங்கள் உங்கள் மடியில், அதாவது பெண், அந்த குழந்தையை எதிர்பார்க்கின்ற பெண் வறுத்த பயிரை மடியில் கட்டிண்டு அங்கேயே அந்த இரவு தங்கி காலைல எழுந்து திருப்பி புஷ்கரணியில் குளிச்சுட்டு திருப்பி வந்து அங்கே அந்த கோயிலில் வாசலில் கோலம் போட்டு அந்த பச்சை ப அந்த அந்த வறுத்த பயிரை நீங்கள் அந்த கோலத்தில் சா சேர்த்திங்கன்னா அது முளைக்கட்டி இருக்கும். அது முளைக்கட்டி இருந்து அப்படின்னா அவசியம் குழந்தை பேர் அப்படின்றது ஊர்ஜிதமாக உண்டு.
சார், வறுத்த பயிரை எப்படி சார் முளை கட்டும்?
அதுதான் மரகதவல்லி தாயாருடைய வரம். அவசியம் ஒரு தடவை போய் ரெண்டு தடவை போய் ஆள்னாலும் நீங்கள் மூணாவது தடவை மரகதவல்லி தாயாரை நினச்சி நீங்கள் அங்கே போய் அங்கே போய் நின்று அந்த இரவை நீங்கள் அங்கே கழித்து அந்த வருத்த பயிரோடு நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் காத்தால அங்கே சேர்த்தீங்க அப்படின்னா அவசியம் குழந்தை அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. நீங்கள் எவ் நான் திருப்பி சொல்கிறேன், எவ்வளோ கிளினிக் போயிட்டோம், எவ்வளோ டாக்டர்ஸை பார்த்துட்டோம், ஆனால் பட் எங்களுக்கு குழந்தை பேர் தள்ளி போகிறது, ஆனால் எங்களுக்கு குழந்தை அவசியம் நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த கோ இந்த கோயில் தான் அவங்களுக்கு பெரிய மோட்சத்தை கொடுக்கும். நிச்சயமாக அவசியம் குழந்தை பேர் அப்படின்றத தேடி தருவா. இதுக்கு மு இதில் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, ஜடாயுக்காக எல்லா பெருமாள் கோயிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய கொடிமரம் அப்படின்றது வந்து உள்ளதாக இருக்கும், உள் பிரகாரத்தில் இருக்கும். ஜடாயுக்கு மரியாதையாக கொடிமரத்தை வெளியே வச்சுருப்பாள் இந்த கோயிலில். அவ்வளோ விசேஷமான கோயில் இது.
ஓகே
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வேலூருக்கு வழியாக போகும் வேலூருக்கு போகும்பொழுது ஒரு நாலஞ்சு கிலோமீட்டரில் பாலுச்செட்டி சத்திரத்துலேயே இருக்கக்கூடிய மெயின் ஹைவேஸ்லேருந்து இறங்கி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரொம்ப விசேஷமான கோயில். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் பட் அவளுக்கு அந்த அந்த வாய்ப்பு அந்த பலன் கிடைக்காம போயிருக்கும். அவசியம் இந்த கோயிலுக்கு போங்க. அவ நிச்சயமாக உங்களுக்கு இந்த கோயில் வந்து மரகதவல்லி தாயார் அவங்களுக்கு குழந்தைய கொடுப்பா அப்படின்றது உறுதியாக சொல்ல முடியும்.
ஓகே சார், மீண்டும் ஒரு முறை இந்த கோவிலுடைய திருநாமத்தை நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
திருப்புட்குழி காஞ்சிபுரத்தில் இருந்து வேலூர் போகிற ஹைவே ரோட்டில் பாலுச்செட்டி சத்திரத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான கோயில். ஐம்பத்தெட்டு தி ஐம்பத்தெட்டு எட்டாவது திவ்ய தேசம், நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசத்தில் ஒன்று.
ஓகே சார், ஏன் குறிப்பா அமாவாசை அன்னைக்கு போகணும்னு சொல்றீங்க சார்?
அமாவாசையில் இந்த கோயிலில் போய் நீங்கள் வேண்டி இந்த கா இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பெரியவர்களுடைய அனுகிரகம் அவசியம் கிடைக்கும். இதுதான் உங்கள் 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 குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய குழந்தை பேர் அப்படின்றது வந்து எப்பயுமே வந்து பித்ருக்காரகனுடைய பித்ரு அப்படின்னாலே வந்து அது வந்து சூரியன் சம்மந்தப்பட்டது, பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அது வந்து உங்களுக்கு உடனடியாக அந்த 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 நாள் உங்களுக்கு வந்து அமையணும் அப்படின்னு, அந்த குழந்தை பேர் அப்படி அமையணும் அப்படின்னா அமாவாசையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ஓகே
அங்கே போய் இப்போ அங்கே அங்கே அந்த அந்த டைம் உங்களுக்கு நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா அதுவும் அமாவாசையில் அவ்வளோ ஜனங்கள் அங்கே இருப்பாங்க. அங்கே போய் அந்த இரவு நீங்கள் கழிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ப வருத்த பயிரோடு காலையில் எழுந்து அந்த பயிர் முளைச்சி இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது உறுதியாக உண்டு.
ஓகே சார், சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா கன்சீவ் ஆவாங்க, ஆனா கொஞ்ச நாட்கள்லயே மிரி திருப்பியும் திருப்பியும் பாத்தீங்கன்னாக்கா மிஸ்கேரேஜ் ஆகும் சார் அவங்களுக்கு. அவங்களும் போலாமா?
எல்லாருமே போகலாம். மிஸ்கேரேஜ் ஆகிறவங்க டெஃபினட்டாக போக வேண்டிய இடம் இதுதான். ஏன்னா இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வடமேற்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். வீட்டில் வடமேற்கு தவறு இல்லாமல் மிஸ்கேரேஜ் அப்படின்றது ஆகாது.
ஓகே
ஏன்னா தாயார் வந்து தன் இடம் பெயர்ந்து இருக்கா, அவள் இந்த விஷயத்தை உங்களுக்கு அருளணும் அப்படின்னா அவள் வந்து மரகதவல்லி தாயார் அங்கேருந்து நீங்கள் மரகதவல்லி தாயாருடைய சன்னதியில் ஒரு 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 மணி நேரம் அங்கே உட்காந்திங்க அப்படின்னாலே நிச்சயமாக இதுக்கான விஷயங்கள் நடந்தேறும்.
ஓகே சார், வீடுல வடமேற்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்க, என்ன பிரச்சனை இருக்கும் சார்?
வடமேற்கு அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது வடமேற்கு கட்டாயிருக்கலாம், வடமேற்கு இழுத்து நீங்கள் வந்து பில்டிங் கட்டியிருக்கலாம். இப்போ நிறைய பேர் தவறு செய்கிறாங்க அப்படின்னா வடமேற்கில் முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே ஒரு பாத்ரூம் ஒன்று போட்டுக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து வெளில போயிட்டு வந்தால் சில ஈம காரியங்களுக்கு போயிட்டு வந்தால் நாங்கள் வந்து உள்ளே போய் குளிக்க முடியாது, வெளியே குளிச்சிடணும் அப்படின்றதுக்காக இது இது சில குடும்பங்களில் வழக்கம் உண்டு. அதை வந்து காம்பவுண்டை ஒட்டி வடமேற்கில் அடைச்சி கட்டிடுவாங்க. இது வந்து இது ஒரு டிசாஸ்டர்ஸான தவறு. அது இந்த விஷயம் வந்து நம்ம அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு ஒரு பெரிய இடைஞ்சலாக இருக்கும். இந்த விஷயத்தை நம்ம அது அதை எடுக்கணும் அப்படின்னா சிலரால் எங்களால் எடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கோம், இந்த மாதிரியான விஷயங்கள் தடைகளை கொடுக்கும். நிச்சயமாக வடமேற்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் தவறுகள் இருக்குது அப்படின்னா மரகதவல்லி தாயார் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுப்பாங்க. திருப்பட்குழி.
அற்புதம் சார். குழந்தை வரம் கிடைப்பதற்கு தேவையான அருமையான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீய திருவிலே சரணம். ஆண்டாள் பி சொக்கலிங்கம் திருவிலே சரணம் சரணம் சரணம்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு முக்கியமான தலைப்போட நானும் சாரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.